நம்ம கலைஞர் கேஸ் கொடுக்கும் பொழுது, அன்னைக்கு கொடுக்கும் பொழுது நானூறு ரூபாய் நானூற்றி பத்து ரூபாய் வித்த சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய டெல்லியில் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, modi, தாடிக்காரன்னு சொல்லலாம் அவரை. அதனால் அடையாளம் எல்லாரும் தெரியும், எங்கே பார்த்தாலும் பெட்ரோல் பங்கெலாம் வச்சிருப்பார். modi உத்தரவாதம், modi கேரண்டின்னு டிவியில் கீவிலாம் சொல்லுவாங்க. அவர் election ல இப்போ நூறுரூவாயை குறைச்சிருக்கிறாங்க. இப்போ குறைச்சவர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்ற மாட்டாருன்றது என்ன நிச்சயம்? ஆனால் நம்ம இந்தியா கூட்டணியில் டெல்லியில் நம்ம புதிய முத பிரதமர் வந்தாருனாக்கா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறுரூவா ஆக்க போகிறாங்க. ரெண்டாவது நூறு நாள் வேலை வாய்ப்பு, அதை நூற்றி ஐம்பது நாளாக நம்ம போன தேர்தலே சொன்னோம். மேலே நமக்கு ஆட்சி வராமல் போயிடுச்சு. புயல் மழையெல்லாம் அடிச்சது இல்லை, அதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஒரு ரூபா கூட கொடுக்கல. அதான் கடன் வாங்கி கொடுத்தாங்க. ஐயாயிரம் கோடி கடன் வாங்கி கொடுத்ததை பற்றி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் பேசினார். nirmalasitharaman என்ன சொன்னாங்க, ஐயாயிரம் கோடி நாங்கள் கொடுத்துட்டோம், போய் சொல்கிறாங்க அவங்க. அது கணக்கு கொடுங்கன்றாங்க. கடன் தான் வாங்கினாங்க, அதுக்கு இவங்க செக்யூரிட்டி ஜாமீன் இருந்தாங்க, மத்திய அரசு மூலமாக தான் வரும் அந்த பணம். அதனால் அவங்க பிரதமர், நிதியமைச்சர் எல்லாரும் வந்து தமிழ்நாடுனாலே ஏமாத்த பார்க்குறாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய இந்தியா கூட்டணியின் சார்பில் வெற்றி வேட்பாளர் selvam அவர்கள் உங்களை நம்பி களத்தில் இறங்கியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் தளபதி mkstalin அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அன்னை சோனியா காந்தியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய புரட்சி புயல் வைகோ மற்றும் நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் நம்முடைய மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கூட்டணி கட்சிகள் அனைத்தினுடைய ஆதரவோடும் ஆசியோடும் தேர்தலிலே போட்டியிடுகின்றார். அவர் ஏற்கனவே ஐந்தாண்டு காலம் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர். அவரும் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தாலும் ஒரு நானூறு கேள்விகளை பாராளுமன்றத்தில் கேட்டு எண்பத்தி ரெண்டு சதவீதம் வருகை பதிவேடு பெற்று தனிநபர் மசோதா ஒன்றையும் கொண்டு வந்து அதுவும் நிலுவையில் இருக்கின்ற நிலைமையில் அவர் முடிந்தவரை அவர் பணியாற்றுகிறார் அவருடைய சக்திக்கு. இங்கே நம்முடைய ஆட்சி மூன்றாண்டு காலம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து மிக அழகான முறையில் தேர்தல் நேரத்தில் சொன்ன அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற வகையில், குறிப்பாக நகர பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம், மகளிர் உரிமைத் தொகை, அது வந்து கடந்த செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாளிலிருந்து ஆறு ஏழு மாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. முதல்ல திட்டம் ஆரம்பிக்கும் பொழுது kanchipuram த்தில் ஒரு கோடி பேருக்கு தான் கொடுத்தாங்க. ஒரு கோடியே ஐம்பதனாயிரம் பேருக்கு தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு வழங்குறாங்க. ஆக இந்த ஆறு மாசத்துல பதினஞ்சு லட்சம் பேருக்கு கூடுதல் ஆயிருக்கு. அதாவது திட்டம் வந்து ஒரு கோடின்னு முதல்ல சொன்னாங்க.
கடந்த மார்ச் மாதம். அதற்கு பிறகு இந்த நிதியாண்டில் ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதையும் தாண்டி போயிருக்குது. இன்னும் தேர்தல் முடிந்த உடனேயே இப்போ நிறைய பேர் இங்கே விடுபட்டு போச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மைதான். ஒரு ஆமாம், இந்த பகுதி இந்த குப்பத்தில் மட்டும் இருபத்தஞ்சு பேர் சொல்கிறாங்க.
ஆமாம், இருபத்தஞ்சி பேர் மேலே நம்ம கட்சி வரைக்கும் வரல சார்.
tamilnadu முழுவதும் நீங்கள் மனுவை கொடுங்கன்னு சொல்லி வாங்கினது வந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் மனு கொடுத்தாங்க. சில பேருக்கு அதாவது அந்த அப்போ பார்க்கையில அறுபது லட்சம் பேருக்கு நின்று போச்சு. ஆனால் இப்போ பதினஞ்சு லட்சம் வந்ததுனால இன்னும் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வராமல் இருக்குது. என்னுடைய கணிப்பு என்னன்னா, முதலமைச்சர் சொல்கிறதா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் அந்த துறைக்கு மந்திரி சிறப்பு திட்டத்துக்கு. அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் முடிந்த உடனே இன்னும் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு கிட்ட முட்டமாக நிதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அதை நீங்கள் நம்பி நம்ம வந்து சொல்லலாம் மக்கள்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து நம்ம கலைஞர் கேஸ் கொடுக்கும் பொழுது அன்னைக்கு கொடுக்கும் பொழுது நானூறுரூபா நானூற்றி பத்து ரூபா வித்த சிலிண்டர் இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஆகி போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய டெல்லியில் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, பிரைம் மினிஸ்டர் modi, தாடிக்காரன்னு சொல்லலாம் அவரை.
ஆமாம்.
ஆனால் அடையாளம் எல்லாருக்கும் தெரியும். எங்கே பார்த்தாலும் பெட்ரோல் பங்கெலாம் வச்சிருப்பார். modi உத்தரவாதம், modi கேரண்டின்னு டிவியில் கீவிலாம் சொல்லுவாங்க. அவர் election இல் இப்போ நூறுரூவாயை குறைச்சிருக்கிறாங்க. இப்போ குறைச்சவர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தார்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்ற மாட்டாருன்றது என்ன நிச்சயம்? ஆனால் நம்ம இந்தியா கூட்டணியில் டெல்லியில் நம்ம புதிய மு பிரதமர் வந்தாருனாக்கா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறுரூவா ஆக்க போகிறாங்க. அது நடக்கும். ரெண்டாவது நூறு நாள் வேலை வாய்ப்பு, அதை நூற்றி ஐம்பது நாளாக நம்ம போன தேர்தலையே சொன்னோம். மேலே நமக்கு ஆட்சி வராமல் போயிடுச்சு. முப்பத்தெட்டு எம்பி தான் இருக்கிறோம். இருந்தாலும் மேலே நமக்கு ஏன் இப்போ நமக்கு இந்த புயல் மழையெல்லாம் அடிச்சது இல்லை, அதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஒரு ரூபா கூட கொடுக்கல. மொத்தமே வந்து tamilnadu அரசு அவங்களே வந்து பாதிக்கப்பட்ட ஊடகங்களுக்கு ஆறாயிரம் கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் திணறி அதான் கடன் வாங்கி கொடுத்தாங்க. ஐயாயிரம் கோடி கடன் வாங்கி கொடுத்ததை பற்றி தான் ரெண்டு நாளைக்கு முன்னே கூட முதலமைச்சர் பேசினார். nirmalasitharaman என்ன சொன்னாங்க, ஐயாயிரம் கோடி நாங்கள் கொடுத்துட்டோம், பொய் சொல்கிறாங்க அவங்க, அது கணக்கு கொடுங்கன்றாங்க. கடன் தான் வாங்கினாங்க, அதுக்கு இவங்க செக்யூரிட்டி ஜாமீன் இருந்தாங்க, மத்திய அரசு மூலமாக தான் வரும் அந்த பணம். அதனால் அவங்க பிரதமர் நிதியமைச்சர் எல்லாரும் வந்து தமிழ்நாடுனால ஏமாத்த பார்க்குறாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள். இதுதான் நிலைமை. எனவே அவர்களுக்கு நம்ம பாடம் புகட்டுற வகையில் இந்த தேர்தலில் எடுத்துக்கணும். அந்த நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாள் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு. சம்பளம் வந்து நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னே தளபதி சொன்னார் முந்நூறுரூபா ஆக்குவோன்னு சொல்லி, இன்றைக்கி கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்துடுச்சு. இப்போ தேர்தல் முடிஞ்ச உடனே முந்நூற்றி பத்தொம்பது ரூபா வரும்.
நம்ம ஆட்சி ஏற்பட்ட பிறகு நானூறுரூபா நூறு நாள் வேலைக்கு சம்பளம். இப்ப நூறு நாள் வேலையை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. யாரு? modi அரசாங்கம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல அன்னைக்கு காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, மன்மோகன் சிங் பிரதம மந்திரி, அவர் தான் கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறுல நம்ம தளபதி உள்ளாட்சித்துறை அமைச்சர், அவர் தான் தமிழ்நாட்டில் அதை ரொம்ப பிரபலப்படுத்தினார். ஆக திட்டம் கொண்டு வந்தது காங்கிரஸ், திட்டத்தை விரிவுபடுத்தியது திமுக. இன்னைக்கு அந்த திட்டத்தை முடக்குவதற்கு bjp அரசு முயலுகிறது. மூன்றாவது முறை bjp வந்தால் நூறு நாள் வேலையே இருக்காது. சுருக்கமாக சொல்லிடலாம். நம்ம யாரும் இருக்க போறதில்லை, அது வேற கதை. அதாவது நம்மளையும் எல்லாரையும் ஓக்கி கட்டிட்டோம். இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க bjpக்கு யார் எதிர்பார்க்குறாங்களோ, bjpக்கு முப்பது சதவீதம் ஓட்டுக்குது நூறு பேர்ல எழுபது பேர் எதிர்ப்பு. சர்வாதிகார நாடாக மாற்றுகின்ற வகையில modi முயற்சி செய்கிறார். எனவே அதற்கு அவருடைய எண்ணத்திற்கு நம்ம முட்டுக்கட்டை போடுகின்ற வகையில இந்த தேர்தலில் selvam அவர்களை ஆதரித்து நீங்கள் எல்லாம் உதய சூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.